நண்பர்களே தொழுகைக்கு பிறகு உள்ள சிக்கர நீங்க லேசா கருதாதீங்க ஒரு நாளைக்கு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதை நூறு தடவை சொன்னா கடல்ல போய் பாருங்க நுரை எவ்வளவு இருக்கு என்ன பாருங்க அதுல எவ்வளவு நுரை இருக்குது அது ஏழு மண்டா அந்த பபுள்ஸ் எண்ணி பாருங்க இந்த அளவுக்கு பாவம் மன்னிக்கப்படுவதான் இந்த ஆஃபர் தரப்பட்டது இப்போ உங்களுக்கு புரியாட்டு மறுமையில அல்லாட சன்னிதானத்துல பயங்கரமான நேரத்துல அல்லா வார நேரம் யாருமே பேச மாட்டாங்க ரப்பு முன்னாடி வருவான்ற சொல்லா சொல்றாங்க மக்காம மஹமுதலா நான் எழும்பி நிற்பேன் யாருமே பேச மாட்டாங்க நான் சஜிதாவில் உளுந்துருவன் அன்றைக்கு தான் ரப்பு கோவப்பட்ட நாள் என்றாங்க இன்னைக்கு எல்லாம் கோவம் இல்லைன்றாங்க என் அரிசுக்கு மேல அல்ல எழுதி இருக்கிறான் என் கோபத்தை விட ரஹமத் மிஞ்சி விட்டது என்று அதனால இன்றைக்கு அல்லா கோபம் இல்லையா அல்லா பத்தி ஏசினவங்களோட இப்படி தான் நிப்பானாம் அது மறுமை நாள்ல அல்லா கோபம் வர்றனாலாம் மலக்குமார்கள் சஃபு சஃபா நிப்பாங்களாம் ஒரு மலக்கு பேச மாட்டாராம் ஒருத்தர் பேச மாட்டாராம் எல்லோரும் சப்து பண்ணி நிக்கிற நேரம் ரசூலுல்லா சஜிதாவுல உளுந்து நிக்கிற நேரம் அல்லா விசாரணையை தொடங்குற நேரம் பயங்கரமா இருக்க மாட்டாங்க ரசூலுல்லா அந்த நேரத்தில் எல்லாரும் தன் அக்கவுண்ட் பேலன்ஸ் என்ன என்னன்னு கேள்வி தேடுற நேரம் இந்த கடல் நுரை அளவுக்கு பாவம் மன்னிக்கப்படும் என்று ஆஃபர் கிடைச்சி அந்த ப்ரமோஷன் கிடைச்சி யூஸ் பண்ணாட்டி அல்லாவுடைய நல்லடியார்களே டே பை டே லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லா குனூசும் கன்சும் மின் குனூசுல் ஜன்னா அது ஜென்னாவுடைய ஒரு புதையல் என்றாங்க ரசூலுல்லாஹ் ஜன்னாவுல ஜன்னாவே ஒரு புதையல் அதுல ஒரு புதையல் கிடைக்கிறனா சுபஹானல்லாஹ் இன்வெஸ்ட் பண்ணணும் நான் சொன்னனே புரியிறது வேற நம்புறது வேற இது நீங்க புரியுறீங்கண்டா ஓ ஆண்டுவீங்க நீங்க ரெடி ஆவீங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைன் கதீர் காலையில ஜிக்ர் இருக்குது மாலையில ஜிக்ர் இருக்கு எத்தனை சகோதரர்கள் நெஞ்சில கை வைங்க இன்னைக்கு காலை ஜிக்ர் ஓதினீங்களா மாலை ஜிக்ர் ஓதினீங்களா நேரம் கொடுத்தீங்களா இமாம் இப்னு தைமி ரஹ்மத்துல்லாஹ் ஒரு பெரிய ஒரு அறிஞர் ஷேக்குல் இஸ்லாம் இமாம் இப்னு தைமி ரஹ்மத்துல்லாஹ்

எனக்கு காலையில் மிஸ் ஆகினா என் மிக்ஸ் பண்ண மாதிரியே இருக்கு ஸ்ட்ரென்த் ஸ்ட்ரென்த் ஜிக்கிரில் ஜிக்கிரில் என்றார் ஸோ பிறகு தான் மற்றது எனக்கு காலை அவ்வளோ ஸ்ட்ரென்த்தை கொடுக்குதான் எவ்வளோ ஃபீல் அதை அவர் சொல்றதுக்கெல்லாம் அப்படி